வணக்கம். பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்ஸ்ல வர்ற நம்பர்ஸ பார்த்தா சும்மா ஏதோ கணக்கு மாதிரி தான் தெரியும். ஆனா அதுக்குள்ள ஒரு படத்தோட வெற்றி, போட்டி, ஏன் ஒரு சரித்திரமே ஒளிஞ்சிருக்கும். இன்னைக்கு நாம தென்னிந்தியா பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்டை வச்சு அந்த எண்களுக்கு பின்னாடி இருக்கிற கதைகளை தான் தேட போறோம்.
ஒரு பிளாக்பஸ்டர் படத்தை பத்தி வெறும் ஒரு சில வரி டேட்டா என்ன சொல்லிட முடியும்? ஆனா அந்த சில வரிகள், சில எண்கள் ஒரு படத்தோட முழு தலைவிதியும் சொல்லும்னா நம்புவீங்களா? வாங்க, இந்த டேட்டா நமக்கு என்ன கதை சொல்லுதுன்னு கொஞ்சம் உள்ள போய் பாப்போம்.
ஓகே, முதல்ல நம்ம இந்த எண்களுக்குள்ள ஆழமா போறதுக்கு முன்னாடி பாக்ஸ் ஆஃபீஸ் மொழியில இருக்கிற ரெண்டே ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை பத்தி தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப சிம்பிள் தான், ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதுதான் கிராஸ் மற்றும் நெட். இப்போ கிராஸ்னா என்ன? சிம்பிளா சொன்னா ஒரு படத்துக்கு தியேட்டர்ல வித்த மொத்த டிக்கெட் கலெக்ஷன், அதுதான் கிராஸ். சரி, அப்போ நெட்டுனா அந்த மொத்த வசூல்ல இருந்து அரசாங்கத்தோட கேளிக்கை வரி மாதிரி டாக்ஸ் எல்லாம் கழிச்சதுக்கு அப்புறம் தயாரிப்பாளர் கைக்கு வர்றது தான் நெட். அவ்வளவுதான் விஷயம். இப்போ நமக்கு அடிப்படை புரிஞ்சிடுச்சு.
சரி, இப்போ நாம நேரா கதைக்குள்ள போலாம். எந்த ஒரு படத்துக்கும் அதோட முதல் வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஒரு யுத்தம் மாதிரி. அந்த முதல் வார போர்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்ப இங்க பாருங்க, நம்ம கிட்ட ஆண் பாவம், aaryan அப்படின்னு ரெண்டு படம் இருக்கு. ரெண்டுமே ரிலீஸ் ஆகி அஞ்சு நாள் ஆகுது. வசூல் எவ்வளவு தெரியுமா? ரெண்டு படமுமே சரியா அஞ்சு புள்ளி ஒரு கோடி ரூபாய் நெட்டு வசூல் பண்ணிருக்கு. அடேங்கப்பா, இதுக்கு பேரு தான் உண்மையான போட்டி. கழுத்துக்கு கழுத்துன்னு சொல்லுவாங்களே, அது இதுதான்.
ஆனா இந்த நம்பர்ஸ் மட்டும் கதையோட முழு பகுதியே இல்ல. இந்த ரிப்போர்ட்ல ஒரு முக்கியமான வரி இருக்கு. இரண்டு படங்களுமே நேற்றும் வசூல் பாதிக்கு மேல் குறைந்திருக்கிறது. இதில் ஆண் பாவம் கொஞ்சம் பரவாயில்ல. பாத்தீங்களா, ரெண்டு படத்தோட வசூலும் குறைஞ்சாலும் ஆண் பாவம் கொஞ்சம் பெட்டரா தாக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. சோ நம்பர்ஸ் ஒன்னா இருந்தாலும் யார ஸ்டெடியா நிக்கிறாங்கன்றது தான் இங்க மேட்டர்.
சரி, இந்த ரெண்டு படமும் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அதே ரிப்போர்ட்ல அதே அஞ்சு நாள்ல இன்னொரு படத்தோட நிலவரத்தை பாருங்க. பாகுபலி எபிக் வசூல் எவ்ளோ தெரியுமா? முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கிராஸ். ஆமா, இது கிராஸ் தான், நெட் இல்ல. ஆனாலும் அந்த வித்தியாசத்தை பாருங்க. எங்க அஞ்சு கோடி, எங்க முப்பத்தி ரெண்டு கோடி. இதுக்கு பேர் தான் பிளாக் பஸ்டர். இது வேற ஒரு லீக்ல விளையாடுது.
முத வாரம் அப்படிங்கிறது ஒரு ஸ்பிரிண்ட் ரேஸ் மாதிரி, யாரு வேகமா ஸ்டார்ட் பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஆனா உண்மையான வெற்றிங்கிறது ஒரு மாரத்தான் மாதிரி, ரொம்ப நாள் தாக்கு பிடிக்கணும். வாங்க, ஒரு படம் பத்தொன்பதாவது நாள்ல எப்படி வலுவா நிக்குதுன்னு பாப்போம்.
இந்த நம்பரை பாருங்க, எழுபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பூஜ்ஜியம் கோடி. இதுதான் dude அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகி பத்தொன்பதாவது நாள்ல செஞ்ச வசூல். இது சும்மா அல்ல, ஒரு மிகப்பெரிய வெற்றி இது.
ஆனா இந்த வெற்றிக்கு பின்னாடி ஒரு முக்கியமான ரகசியம் இருக்கு. இந்த எழுபத்தி ரெண்டு கோடியில பெரும் பகுதி, அதாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு கோடி தமிழ்ல இருந்து வந்திருக்கு. மீதி வசூல் தெலுங்குல இருந்து வந்திருக்கு. இதுதான் ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்ற மாதிரி மல்டி லாங்குவேஜ் ரிலீஸோட பவர்.
சரி, இப்போ dude படத்தோட வெற்றிய அதே பத்தொன்பதாவது நாள்ல இருந்த இன்னொரு படத்தோட ஒப்பிட்டு பார்க்கலாம். இங்க பாருங்க, bison படம் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்னு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் நெட் வசூலிச்சிருக்கு. இதுவும் ஒரு நல்ல வசூல் தான். ஆனா இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பாக்ஸ் ஆபீஸ்ல ஒவ்வொரு படத்தோட பயணமும் ஒவ்வொரு மாதிரி ரொம்பவே தனித்துவமா இருக்கு.
நாம இதுவரைக்கும் பார்த்தது எல்லாமே வெற்றிகள் தான். ஆனா சில படங்கள் வெறும் வெற்றியா மட்டும் இருக்காது, அது ஒரு நிகழ்வா மாறும். எல்லா பாக்ஸ் ஆபீஸ் விதிகளையும் கணக்குகளையும் மாத்தி எழுதும். அப்படி ஒரு நிகழ்வை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
ஆமாங்க, ஒரு படம் மட்டும் இந்த எல்லா கணக்குகளுக்கும் அப்பாற்பட்டு அதுக்குன்னு தனியா ஒரு ரூல்ஸ் போட்டு விளையாடுது. இப்ப நாம பார்க்க போற எண்கள் அந்த வித்தியாசத்தை உங்களுக்கு தெளிவா காட்டும்.
அறுநூற்று பதினோரு கோடி. ஆமாங்க, அறுநூத்தி பதினோரு கோடி ரூபாய். இதுதான் kantara chapter 1 படம் வெறும் முப்பத்தி மூன்று நாட்கள்ல இந்தியா முழுக்க செஞ்ச வசூல். இந்த எண்ணோட பிரம்மாண்டத்தை ஒரு நிமிஷம் அப்படியே உள்வாங்கி பாருங்க. இந்த அறுநூத்தி பதினொன்னு கோடியை இன்னும் கொஞ்சம் பிரிச்சு பாப்போமா? இதுல தமிழ் பதிப்பு மட்டும், அதாவது தமிழ் டப்பிங் மட்டுமே எழுபது கோடியே நாப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் நெட் வசூல் பண்ணிருக்கு. நினைச்சு போறீங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாம பார்த்த dude படத்தோட தமிழ் தெலுங்கு ரெண்டு மொழி மொத்த வசூலுக்கு இது கிட்டத்தட்ட சமம். இது வெறும் வெற்றி இல்ல, இது ஒரு சரித்திர நிகழ்வு. சரி, இவ்ளோ எண்களையும் இவ்ளோ ஏற்ற இறக்கங்களையும் பார்த்தாச்சு. அப்போ இந்த எண்களெல்லாம் நமக்கு கடைசியா என்னதான் சொல்ல வருது?
இதிலிருந்து நம்ம கத்துக்கிட்டது என்னன்னா, ஒன்னு, வெற்றிக்கு பல அளவுகள் இருக்கு. அஞ்சு கோடியும் ஒரு வெற்றி தான், அறுநூறு கோடியும் ஒரு வெற்றி தான். ரெண்டாவது, இப்போ இருக்கிற காலகட்டத்துல பல மொழிகள்ல ஒரு படத்தை ரிலீஸ் பண்றது எவ்ளோ முக்கியம்னு புரியுது. கடைசியா, சில சமயம் காந்தாரா மாதிரி சில படங்கள் வரும். அது வெறும் படமா இல்லாம ஒரு கலாச்சார நிகழ்வாவே மாறி எல்லா விதிகளையும் மாத்தி எழுதிடும்.
சரி, இந்த எல்லா டேட்டாவையும் பார்த்ததுக்கு அப்புறம் உங்க மனசுல ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். ஒரு படத்தோட உண்மையான வெற்றிக்கான அளவுகோல் எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அது வசூல் பண்ற கோடிகளா, இல்ல அது வருஷங்கள் கழிச்சு நம்ம மனசுல நிக்கிற விதமா, இல்ல வேற ஏதாவது இருக்கா? யோசிச்சு பாருங்க.